ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி நல்ல சொற்களை சேகரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி துறையூர் ஓங்காரக்குடில் ஆசான் மகான் ஆறுமக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்கூர் சத் சங்கம் இது பேர் சத்து சங்கம் சொல்றது சத் சங்கம் சத்மார்க்கம்னா சத்து இல்ல சத்து மார்க்கம் இது உண்மை மார்க்கம் அன்பர் மாத பாண்டியது சத்மார்க்கம் சன்மார்க்கம் அசத்து இருந்தால் அச சத்தியம் இருக்க முடியாது ஆகவே இந்த துறை மிகவும் மென்மையான துறை ரொம்ப நயமான துறை அதற்கு பக்தி தான் முக்கியம் பக்தி செலுத்தினால் சைவத்தை கடைபிடிப்பான் பக்தி செலுத்தினால் அங்கே வஞ்சனை இருக்க முடியாது பிறர் மதிப்பான் எல்லா உயிரையும் சிவத்தின் சிவரூபமாக எல்லா சிவம் எல்லா உயிர்களையும் சிவமாக பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு ஆசான் தர வேண்டும் நான் அந்த அதிகாரத்தில் சும்மா ஒரு ஒரு ஒன்று மட்டும் பேசினேன் ஏற்பத்தாம் சொல்லி பிரசொல் பயன்கொடல் மாட்சியின் மாசட்டார் கொள்னா ஒரு கருத்துக்களை மகிழும்படி சொல்ல வேண்டும் அப்போ ஒரு கருத்துக்களை தமாஷா பேசலாம் எப்படி அவர் மகிழும்படி செய்வதில்லை ஒரு சொல் சொன்னால் அது பிறவி பிடிக்கும் மருந்தாக இருக்க வேண்டும் பிறவிக்கு காரணமான சொற்கள் சொன்னால் அது ஏமாற்று சொற்கள் அரும்பயன் ஆயும் அறிவினார் சொன்னார் பெரும் பயன் இல்லாத சொன்னால் அருமையான பயன் உண்மை பொருளை அறிந்தவர்கள் அருமையான உண்மையான உண்மை பொருளை அறிந்தவர்கள் பெரும் பயன் இல்லாத சொற்கள் சொல்ல மாட்டார்கள் வேட்பத்தாம் சொல்லி விரும்பும்படியை சொல்லி அதாவது ஆக்கமும் கடும் அதனால் ஒரு நாள் காத்த முடிச்சு சொன்ன முடிச்சுட்டேன் பிறர் மகிழும்படி சொல்ல வேண்டும் மகிழும்படி அவர்கள் வேறு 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 கருத்துக்களை சொல்லுவதில்லை அடுக்கு மொழியாக அது வேறு சொற்கள் சொற்கள் சொற்களை அழகுப்படுத்தி பேசுவது மகிழ்ச்சி தரும் ஆனால் பிறவி பிடிக்கு மருந்தாக இருக்க முடியாது வேட்பத்தாம் சொல்லி விரும்பும்படியாக சொல்லி பிற சொல் பயன் பிற ஏதாவது கருத்து சொன்னால் அதற்கு நுட்பமானவற்றை தான் கொள்ள வேண்டும் நல்ல சொற்கள் சொல்வான் நம்மகிட்ட அனுபவம் இருக்கா யாராவது அனுபவப்பட்டவன் சொன்னால் அந்த கருத்தை நம்ம சேகரிச்சுக்கணும் வேட்பத்தாம் சொல்லி பிறருள் பிற சொல் பயன் மாட்சியின் மாச்சியின் மாசற்றார்கொள் மாட்சி மாச்சி என்பது மாச்சி ஒரு உயந்தாரி சிறந்த பண்பாளர்கள் மாசற்றவர்கள் பெருமைக்குரிய அறிவு எதுன்னா மாசட்டா மாட்சியின் மாசட்டார் கோல் பெரிய வார்த்தை அது குற்றமற்றவருடைய கொள்கைன்னு அர்த்தம் குற்றமற்றவர்கள் உயர்ந்தவர்கள் மாட்சிமை என்றால் உயர்ந்தவர் உயர்ந்த நிலை பெருமைக்குரியவர்கள் பெருமைக்குரிய என்ன மாட்சியின் மாசட்டார் கோழி எடைய பெருமானே அதுக்கு என்ன பொருள்னா சத்து அசத்தை நீக்கிவிட்டான் சுத்தமான ஒன்று பொருள் பண்ணணும் மாட்சியின் பெருமைக்குரிய மாட்சி என்பது பெருமை மாச்சி உயர்ந்த பெருமைக்குரிய சான்றோர் உயர்ந்த நிலை உயர்ந்த சொல்ல மாட்சிமை உயர்ந்த பெருமைக்குரிய அறிவுள்ள மக்கள் மாட்சியின் குற்றம் குற்றமுற்ற தேவனுடைய கொள்கான் அவரை வந்தவன் அப்படியே லேசாக போட்டு போயிடுவான் அது ரொம்ப உண்மையிலேயே தெரியாது தான் மகிழ்முடி சொல்லுவான் பிறர் யாரேன்னு நல்ல கருத்து சொன்னால் அது அது நுட்பமானவற்றை தான் அதை கடை அதை கடைபிடிக்க அந்த சொற்கள் இருக்க உண்மை தெரிந்து கொள்வான் தனக்கு பயனுள்ள செய்வதற்கான நினைப்பான் மாட்சியின் கொள் பெருமைக்குரிய மனிதர்கள் குற்றமற்ற அறிவுனை உடையவர்கள் பெருமைக்குரிய அவருடைய கொள்கையாகவும் சொன்னான்